வாழ்க வளமுடன். நேர்மையாரு. நம்ம முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து எல்லாரும் குறைஞ்சபட்சம் நூறு வயதுக்கு மேல் வாழ்ந்தார்கள். சந்தோஷமாக உடல் ஆரோக்கியத்துடன் வாழ்ந்தாங்க. அப்புறம் தாய்மார்கள், நம்ம முன்னோர்கள் தாய்மார்கள் குழந்தை எப்படி பெற்றெடுத்தாங்க? ஒவ்வொருவரும் பத்து குழந்தைக்கு மேலே தான் பெற்றெடுத்தாங்க. ஆனால் பத்து குழந்தைக்கு மேலே பெற்றெடுத்தாலும் யாராச்சும் ஆஸ்பத்திரிக்கு போனாங்களா? எல்லாமே குழந்தை பிறந்தது எல்லாமே வீட்டிலையும். நிறையா பேர் ஆஸ்பத்திரிக்கு அப்பயும் போகணும்னு போவாங்க, மாட்டு வண்டியில் போகிற மோசே குழந்தை வந்துடும். ஏனென்றால் அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியமாக இருந்தது. இன்றைக்கி அப்படியா? இல்லை. இன்றைக்கி ஒரு குழந்தைய பெற்றெடுக்கணும்னா ஒரு தாய்மார்கள், இன்றைக்கி பெண்கள், நம்ம பெண்கள் குழந்த கருவூட்டி அந்த நாற்பத்தஞ்சி நாள்ல இருந்தேவும் பத்து மாதம் வரையும் இவங்க மாதம் இருமுறை போக வேண்டியிருக்கு. அதுவும் போனாலும் எல்லாம் செக்கப் பண்ணாலும் நிம்மதியாக இருக்காங்களா? கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒன்று நீர் சத்து குடிக்கிறது, ஏதாச்சும் ஒன்று குறையில தான் சொல்கிறாங்களுடைய பாட்டத்திலே இருக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்காங்க. ஆனால் அந்த காலத்தில் வந்து அப்படி இருந்தாங்களா? பத்து குழந்தை பெற்றாலும் அவங்க வந்து அவங்க பாட்டுக்கு பழைய சோறை சாப்பிட்டுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு வேலை வெட்டியை செஞ்சுக்கிட்டு சுகப்பிரசவத்தை பெற்றெடுத்தார்கள். இன்றைக்கி நம்ம இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு என்ன டிஃபரன்ஸ்? எதனால் இந்த மாற்றங்கள்? எல்லாமே உணவு மாற்றங்கள் தான். நம்ம இந்த உணவு வந்து அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய சோறு சாப்பிடுவாங்க, கூழ் குடிப்பாங்க, அதுமாரி உடல் ஆரோக்கியமும் உழைச்சாங்க, நல்லபடியாக வாழ்ந்தாங்க. அந்த முன்னோர் காலத்தில் எது சொத்தாக நினைப்பாங்க? தானியங்கள், தானியங்களை நல்லா சேர்த்து வைப்பாங்க, உடலை உழைச்சாங்க, ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க. நம்ம இன்றைக்கி வந்து எதை சேர்க்குறோம்? பணத்தை சேர்க்குறோம், உடல் ஆரோக்கியத்தை விட்டு விட்டோம். இன்றைக்கி நிறையா பார்த்தீங்கன்னா காய்கறியே நிறையா பேர் சாப்பிட மாட்டாங்க. நிறையா பெண்களும் சரி ஆண்களும் சரி நிறையா காய்கறி சாப்பிட மாட்டாங்க. என்னடா அந்த காய்கறியில் ஒதுக்கி வச்சிட்டேன், எனக்கு அந்த காய்கறி பிடிக்காதுன்னுவாங்க. அப்புறம் எப்படி நம்ம உடலில் வலுவான ஒரு ஆரோக்கியமான உடல் நமக்கு கிடைக்கும்? நம்ம இந்த பணத்தை சம்பாரித்து இன்றைக்கி எல்லாம் என்ன செய்கிறோம்? ஆடம்பரமாக வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறோம் தவிர ஒரு உணவுக்கு சம்பாரித்து இன்றைக்கி நிறையா பேர் கடன் பட்டு இருக்க காரணம் என்ன? நிறையா பேர் கடன் பட்டு கேளுங்க, எதனால் இப்போ கடன் பட்ட? ஒன்று குடித்தேன், இல்லை அந்த பொருள் வாங்கினேன், இந்த தொழில் செஞ்சேன், இதனால் போனேன்வாங்க. யாராச்சும் இல்லைப்பா என் வீட்டுக்கு உணவுக்கு பொருள் வாங்கி போட்டேன், இதனால் கடன் பட்டேன்னு யாராச்சும் சொல்லுவா? சொல்லுங்கள். யாருமே இல்லை. இன்றைக்கி உணவுக்கு செலவழிக்க மாட்டேங்காங்க, எல்லாமே ஆடம்பரத்தை செலவழித்து வாழ்க்கையை வீணடித்து கொண்டிருக்கார்கள். இருக்கிற வரைக்கும் நல்லா சம்பாதிங்க. நம்ம உடலுக்கான ஆரோக்கியத்துக்கான காய்கறி சாப்பாடை நல்லா வாங்கி சாப்பிடுங்க. நம்ம ஆரோக்கியமாக வாழலாம். நம்ம மருத்துவமனைக்கு போகாமல் நம்ம குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மனிதத்துடன் வாழுங்கள். வாய்மை வெல்லும்.